இப்ப நீங்க தான் சொன்னீங்க. நீங்க தான் சொன்னீங்க வீட காலி பண்ணி 6 மாசம். 6 மாசம் தானே எடுத்தாங்க. லீகலா நீங்க எப்படி என்ன பண்ணணுமோ அதை பண்ணிருக்கோங்க.
நோட்டீஸ் எல்லாம் அனுப்பியாச்சு. பழைய அட்ரஸ்
அப்ப நீங்க எதுக்கு வரீங்க?
கஸ்டமர் ஃபாலோ பண்ணுவாங்க. கலெக்ஷன்ல இருக்கவங்க ஃபாலோ பண்ணுவாங்க.
உங்களோட பணத்தை நீங்க
இவர் சத்தம் போடாதீங்க தம்பி.
உங்களோட பணத்தை நீங்க
நார்மலா நீங்க பேசுங்க.
உங்களோட பணத்தை நீங்க கொடுத்தீங்களான்னு சொல்லுங்க.
எப்ப கட்டுறேன்னு முடிவு சொல்லிருமா போட்டு.
சொல்லியாச்சு.
ஏ தம்பி, தம்பி, எப்ப கட்டுறேன்னு முடிவு வாங்கிட்டு போ.
ஆனந்தி அவங்க அட்ரஸ் மாறிட்டாங்க, ஃபோன் நம்பர் மாத்திட்டாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்களே நார்மலா?
நேர்ல வந்து கட்டுற தமிழ்நாடு தானே, என் நம்பர் நோட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் அங்க இருக்கவங்க எல்லாம்
நான் இப்ப நீங்க நேர்ல வந்திருக்கீங்க. 3ஆம் தேதி என் நம்பர் நோட் பண்ணுங்க.
சரி, ஒருத்தருக்கு வந்து இத்தனை பேர் வரலாமா? இத்தனை பேர் வரலாமா?
லோன் பண்ணி
சரி, ஐடி கார்டுல இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க?
யாருமே வரல.
அப்புறம் எதுக்கு வீடியோ, யார் வீடியோ எடுத்துருக்காங்க?
எடுக்கிறாங்க.
நாங்க எடுப்போங்க. எங்க ரூல்ஸ் இருக்குது. நாங்க
சார் சார் நாங்க சார் இங்க பாருங்க சார்.
எங்களை எடுக்கிறது உங்களுக்கு தெரியாது. எப்படி உங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது? எப்படி ரூல்ஸ் இருக்குது? எப்படி உங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது?
நாங்க ஏதாவது தேவையில்லாத பேசுனது மட்டும் நான் அந்த ஃபுட்டேஜ் மட்டும் நீங்க கொண்டு போய் காட்டுவீங்க.
அப்படியெல்லாம் காட்ட நாங்க லைவ் வீடியோ தான் போடுவோம். உங்களை மாதிரி நாங்க பண்ண மாட்டோம். உங்களை மாதிரி நாங்க வீடியோ எடுக்க மாட்டோம். நாங்க லைவ் வீடியோ தான் போடுவோம். நாங்க லைவ் வீடியோ தான் போடுவோம். சரியா? உங்களை மாதிரி நாங்க பண்ண மாட்டோம். இத்தனை பேர் வரலாமா? இத்தனை பேர் வரலாமா? முதல்ல
நூலுல பணம் வாங்குறது
பொதுமக்கள் எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க?
உங்க நம்பர் சொல்லுங்க.
பொதுமக்கள் எதுக்கு வீடியோ எடுக்கிறாங்க?
ஏற்கனவே நான் இன்ஃபார்ம் பண்ணி நம்ம அங்கேயே நான் ஆபீஸ்லயே இன்ஃபார்ம் பண்ணி 8939 89 4188 88.
நம்பர் சொல்லுங்க. 8939 89 41
மொபைல் நம்பர் மாத்தனதோ இல்ல அட்ரஸ் மாத்தனதோ ஆபீஸ்ல வந்து இன்ஃபார்ம்
அட்ரஸ் மாத்தணும். நீங்க பாத்தீங்களா? வித்யாலயில இருந்து அட்ரஸ் மாத்தணும் நீங்க உங்களுக்கு தெரியுமா?
வித்யாலயத்துல இருந்து இங்க மாறி இருக்கீங்களா?
வாடகை வீட்டுக்காரங்க ஏன் லோன் கொடுக்குறீங்க? வாடகை வீட்டுக்காரங்க ஏன் லோன் கொடுக்குறீங்க? லோன் நீங்க கொடுத்தா நீங்க தான் வாங்கணும்.
யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்தா ஆகணும்.
கொடுத்தானா அவங்க கட்டுறப்பதான் வாங்கி ஆகணும். கட்டி ஆகணும்னா கூடாது.
சரி,
மேடம், அடுத்த வாட்டி லோன்
சரியா? 6 மாசம் வரைக்கும் அவங்க இருக்காங்க.
அதான் லோன் அடுத்த வாட்டி நீங்க எல்லாருக்கும்
உங்க பணத்தை கொடுத்தீங்களா? உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்தீங்களா?
வேலை பார்க்கிற
உங்க வேலை பார்க்கிற வேலை லேபர் தான். நீங்க ஒண்ணும் ஓனர் கிடையாது. நாங்க லேபர் வேலை தான் செய்யறீங்க. சரியா? நீங்க ஒண்ணும் ஓனர் ஒண்ணும் கிடையாது.
நான் ஓனரோ லேபர் நீங்க எல்லாம் சொல்லக்கூடாது.
நீங்க ஒண்ணும் ஓனர் கிடையாது. உங்க பணத்தை கொடுத்தீங்களா? உங்க பணத்தை கொடுத்தீங்களா?
ஆமா மேடம், எங்க பணம் தான் கொடுத்திருக்கோம்.
உங்க பணத்தை ப்ரூஃப் கொடுங்க. ப்ரூஃப் கொடுங்க. எப்பயும் பணம் கொடுக்குறேன். உங்க பணத்தை உங்க கை காசை போட்டு நீங்க கொடுத்தீங்க சொல்லுங்க.
நான் வந்து அது எங்களோட
உங்க கை காசை கொடுத்தீங்க சொல்லுங்க.
நான் லோன் பண்ணி கொடுத்தேன்.
பண்ணி கொடுத்தீங்களா?
இங்க பாரு.
உங்க கை காசு கொடுத்தீங்களா? உங்களோட கை காசு உங்க பணத்தை நீங்க பண்ணணும்.
நீங்க கத்தக்கூடாது, சரிங்களா?
சும்மா இரு. கடன் வாங்கியாச்சு, கடன் எப்படி கட்டுறது?
உங்களோட காசு கொடுத்தா மட்டும் தான் நீங்க பேசணும்.
சும்மா பேசாம இரு. எதுக்கு சும்மா சத்தம் போட்டுருக்கீங்க வந்து?
சத்தம் போடுறதுல
கடன் வாங்கியாச்சு, நான் கடன் கட்டுறவங்க மட்டும் பேசி போட்டு கம்முனு போ.
சத்தமெல்லாம் ஒண்ணும் போட கிடையாது.
கடன் வாங்கி நான் கட்டுறப்பான்னு சொல்லி
ஏங்க, ஒரு பொறுப்பே இல்லாம நீங்க வந்துட்டு நீங்க பேசுற வச்சுக்காதீங்க, சரியா?
என்ன சும்மா இரு. வந்து இங்க சத்தம் போட்டு
ஐடி கார்டு புதுசா வந்தா ஐடி கார்டு இல்லாம வருவீங்களா? புதுசா வந்தா ஐடி கார்டு இல்லாம நீங்க வருவீங்களா? ஐடி கார்டு இல்லாம ஏங்க வரீங்க? ஐடி கார்டு இல்லாம பஸ் வரக்கூடாது.
அப்ப பணமே எடுத்துக்க கூடாது.
சரியா?
சரிங்களா? நீங்க பணமே எடுத்துக்க கூடாது. பணம் எடுக்க ஐடி கார்டு வாங்கி
உங்களோட பணத்தை கொடுத்துருக்கணும். உங்களோட பணத்தை நீங்க கொடுத்திருந்தா நீங்க இவ்வளவு பேசலாம். உங்களோட பணத்தை சரியா? உங்களோட பணத்தை நீங்க கொடுக்க கிடையாது. உங்களோட பணத்தை நீங்க கொடுக்க கிடையாது. உங்களோட பணத்தை
இங்க பாரு தம்பி,
எங்க ஸ்ரீராம் சார், நீங்க யாருன்னா சார் உங்களுக்கு ப்ரூஃப் தேவை.
சத்தம் போடாம இருங்க.
யார் அவங்க எதுக்கு கேக்குறீங்கல்ல? நான் ஸ்ரீராம் அவரு ஸ்ரீராம்.
கடன் வாங்குனீங்கன்னா கடன் சத்தம் இல்லாம கட்டிட்டு போங்க. அதிகாரம் பேசிட்டு இருக்காங்க. கட்ட முடியலன்னா ஏன் கட்டாம இருக்கிறீங்க? கட்டுறவங்க வாங்குறீங்க. சத்தம் இல்லாம கட்ட முடியாது. 3ஆம் தேதி அதை தனிமையா பேசுங்க. ஆபீஸ்ல போய் சொல்லுங்க. ஆபீஸ்ல போய் வேணாம் சொல்லுங்க. அவங்க போய் பேசுறாங்க. சும்மா போட்டு சத்தம் போட்டு இருந்தீங்கன்னா அது எப்ப தீரும்?
போன் நம்பர் மாத்தினா அதை கொடுத்திருந்தா இந்த இது பிரச்சனையா
6 மாசமா அவங்க அதே அட்ரஸ்ல இருந்தாங்க. நீங்க 6 மாசமா நீங்க லீகலா எப்படி அனுப்பியிருக்கணும்? அதை வச்சு நீங்க அக்யூஸ்
நாங்களும் அனுப்பியாச்சுங்கக்கா. அனுப்படாத உங்களுக்கு வரலன்னா நான்
போட்டா வச்சு தேடுனதே தப்புதான். சரிங்களா? போட்டா வச்சு தேடுனதே தப்புதான்.
நீங்க அதே ரூட்ல நீங்க சொல்லுங்க.
இத்தனை பேர் இப்ப சட்டம் என்ன போட்டிருக்காங்க? சட்டம் என்ன போட்டிருக்காங்க?
2-3 நாளா வந்து
சட்டம் என்ன போட்டிருக்காங்க?
சட்டம் என்ன போட்டிருக்காங்க? சட்டம் என்ன போட்டிருக்காங்க? அதுவே சொல்லிட்டு இருக்காதீங்க.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா?
அவங்க போன் நம்பர் கஸ்டமர் மாத்திட்டாங்க. அதே மாதிரி அட்ரஸ் மாத்திட்டாங்க. இந்த ரெண்டும் மாத்திட்டாங்கன்னா எப்படி நீங்க தேடுவீங்கன்னு நீங்க நீங்களே இதை சொல்லுங்க.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா? சட்டத்தை நீங்க
போன் நம்பர் மாத்திட்டாங்க, அட்ரஸ் மாத்திட்டாங்கன்னா என்ன
அட்ரஸ் மாத்திட்டாங்க உங்களுக்கு தெரியுமா முதல்ல?
நீங்களே இதை சொல்லுங்க.
அட்ரஸ்
நீங்க இதுக்கு பதில் சொல்லுங்க.
நான் கேட்ட கேள்வி பதில் சொல்லுவீங்க. சட்டத்தை
சட்டம் இது மதிக்கிறீங்களா, சட்டம் மதிக்கிறீங்களா அப்படிலாம் கேட்டே இருந்தீங்க. நார்மலா இது சொல்லுங்க. லாஜிக்கா யோசிங்க.
சட்டத்தை நீங்க
போன் நம்பர் மாத்திட்டா, அட்ரஸ் மாத்திட்டா எப்படி நீங்க என்ன கேள்வி கேட்பீங்கன்னு சொல்லுங்க.
சட்டத்தை நீங்க மதிக்கிறீங்களா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
அவங்களுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. அவங்க கிட்ட
இருங்க சார், இருங்க ஒரே நிமிஷம். இந்தாங்க.
ஏற்கனவே சொல்லிட்டேன் நானு.
இங்க பாரு, ஆபீஸ்ல போய் நீ போய் சொல்லி போட்டு போ.
நான் அப்பவே நான் சொல்லிட்டேன், 3ஆம் தேதி கட்டுறேன், 4 மணிக்கு வந்து பணம் கட்டுறேன்னு சொல்லியாச்சு.
ஆமா, என்னோட ஐடி கார்டு, என்னோட ஐடி கார்டு.
வந்தோடனே ஐடி கார்டு வந்த உடனே ஐடி கார்டை நான் அவர்கிட்ட காட்டிட்டேன். காட்டினா இல்லையான்னு கேளுங்க.
சரிங்க, இப்போ என்ன சொல்றீங்க?
நானும் வந்தோடனே காட்டிட்டேன்.
போட்டோலாம் எடுத்துக்க மாட்டாங்க சார்.
ஒன்னே வர சொல்லுங்க, ஒன்னே வர சொல்லுங்க.
பேசுங்க.
சரிங்க, என்ன என்ன பிரச்சனை? எதுக்கு போட்டு இவ்வளோ அது ஏன் உங்களால கட்ட
ஏய், அந்த கூட்டத்துல
சார், அவங்க சொல்றது 3ஆம் தேதி அதுக்கு தான் இந்த பிரச்சனை. 3ஆம் தேதி
நீங்க 3 டைம் வீடு மாத்திட்டீங்கன்னா
யார் சொன்னாங்க? அப்படியெல்லாம் இல்லை.
வீடு மாத்திட்டாங்களா இல்லையா?
வித்யாலயில இருந்து இங்கதான் வந்திருக்கு. எந்த டைமும் மாத்தல.
நீ மாத்தீங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
அதை நான் எப்பவோ நான் இங்க என்னோட போன் நம்பர் தொலைஞ்சிருச்சு. நான் சொல்லி 3ஆம் தேதி கொண்டு கட்டுறேன்னு அப்பவே நான் வந்தோடனே சொல்லிட்டேன்.
அவர்கிட்ட ஒரு இன்ஃபார்ம் பண்ணிருந்தீங்க.
முதல்ல 3ஆம் தேதி சாயந்தரமா பணம் கட்டுறேன்.
நீங்க எத்தனை பேர்
அவருக்கு தேவையில்லாம
நாங்க எத்தனை பேர் நாங்க எத்தனை பேர்
நீங்க நிக்கிறது தப்புன்னா நாங்க வந்து தப்பு. ஐடி கார்டு கேட்டீங்க, ஐடி கார்டு
ஐடி கார்டு எல்லாமே
நியாயமான இந்த 11 டைம் பெண்டிங் நீங்க ஏன் சார் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம?
நானும் அதாங்க சார், நான் அதை அவங்க
ஏன் சொல்றீங்க?
வீடு காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
சரியா? மக்களை பாதுகாப்பு பொது சேவை நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வந்து மாசம் ஒரு தடவை, 2 மாசம் ஒரு தடவை,
கால அவகாசம்.
6 மாசம்
ஜோதிங்க ஜோதிங்க.
ஒரு நிமிஷம்.
அவ்வளோதான், போனதான் என்ன பண்ண போறேன்? ஏ
15ல பார்த்தீங்கன்னா 11 டியூ
அந்த ஓவர். அதனால வந்து இடத்த காலி பண்ணுங்க. நான் சாயங்காலம்
ஏன் வீடு மாற்றும் போது அந்த சம்மந்தப்பட்ட சொந்தக்கார பையன் சொல்லிட்டீங்கன்னா
இவங்க யாருமே வசூலுக்கு நான் அவங்க இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்க இவங்க கையில நான் கொடுக்கவே இல்லை. வாங்க ஆனந்தி கையில தான் கொடுத்தேன்.
குரூப் லீடர் கொடுத்துருவீங்களா?
அவங்க தான் நான் இவங்க கையில இவங்க நான் ஒரு மாசம் கூட நான் பார்த்தேன். நான் 5 மாசம் கட்டி 7 மாசம் கூட பார்த்தேன்.
அவங்க கரெக்டாக கட்டிட்டாங்க. நீங்க கொடுத்ததெல்லாம் கரெக்டாக கட்டிட்டாங்க.
அது அவங்க தான் தெரியும்.
4 மாசம் கட்டிட்டு
நீங்க 5 கட்டிக்கிறீங்க, அவங்க குரூப் லீடர் இருக்காங்க.
5 கட்டிக்கிட்டு
அவன் கால் பண்ண
பின்னாடி தானே இருப்பாங்க, அந்த தானே.
அதான் இவ 5 கட்டினேங்கிற, அவங்க 4 கட்டினாங்க. யாரோட பித்தலாட்டம் செய்யறது? கடன் வாங்கியாச்சுன்னா சத்தம் இல்லாம கட்டிட்டு போகணும். கடன் வாங்குற காலில் கை விழுகிறோம். அப்ப கடன் எப்படி கட்டுவோம்?
அந்த ஃபோன் நம்பர் இதானதுனால என்னோட இது
அவன் என்னமோ நக்கலா சிரிச்சுட்டே இருக்கான்.
இப்போ நீங்க இதை சொல்றீங்களா?
இந்தா வந்தா.
அவன் சிரிப்பான் நக்கல், அவனுக்கு என்ன வேலை?
ஒரு ஐடி கார்டு கொண்டு வரக்கு இது கிடையாது, சிரிக்கிறது
ரூல்ஸ் தெரியாது, ரூல்ஸ் தெரியாது, ஃபாலோ பண்ண என்ன சட்டப்படி எப்படி வரணும்னு தெரியாது, சட்டம் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியாது, சட்டத்தை ஃபாலோ பண்ண தெரியாது.
ஆனா சிரிக்க மட்டும் தெரியும். கடை வாங்கினா என்னமோ உங்களுக்கு அவங்களுக்கு அடிமை மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. என்ன, கடை வாங்கினா உங்களுக்கு அடிமை தான்.
நான் அரசு கொடுத்து கட்டி முடிச்சு அதை நான் எவ்வளவு சொல்லிட்டேன் நான்.
இவ்வளவு தூரம் பேச தேவையில்ல. இவ்வளவு தூரம் போட்டு சண்டை போட அவசியம் இல்லை.
சண்டையே போடல, இவங்கதான் அவங்க தான் ரொம்ப இதா
பணம் கட்டு ஏன் நீ கட்டலைன்னா அவரு பாவம் கேட்கறாங்கன்னு கேட்கறாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அவங்க கேட்கறது தப்பு இல்லை. இப்போ உங்களால எப்போ கட்ட முடியும்?
சம்பளம் வாங்குறாங்க, அவங்க கேட்கறது தான் சம்பளம் அவங்களுக்கு.
மாசம் கணக்கு போகுது, 30ஆம் தேதி ட்ரை பண்ண முடியுமா நான் கேட்கறேன்.
30ஆம் தேதி ட்ரை பண்ண முடியாது.
ஏன் சேலரி உங்களுக்கு எப்போ?
இல்ல, எனக்கு 2ஆம் தேதி ஒரு இடம் இது பண்றாங்க, 3ஆம் தேதி என் கையில
3ஆம் தேதி ஃபுல்லாவே முடிச்சிருக்கீங்க.
ஃபுல்லாவே முடிச்சு தரேன்னு சொல்லிட்டேன்.
எவ்வளவு செட்டில் பண்ணிருக்காங்க?
வீடு காலி பண்றாங்க, எங்க போறான்னு தெரியல.
அது உங்களுக்கு தேவையில்லாதது.
சார் இதெல்லாம் பேசக்கூடாது.
நான் என்னோட
உங்க நம்பர் கொடுத்துட்டாங்க, நம்பர் கொடுத்துட்டாங்க. நீங்க தேவையில்லாத வார்த்தை
அப்புறம் கஸ்டமர் நீங்க என்ன வேணா சொல்லுவீங்களா? நீங்க கஸ்டமர் என்ன வேணா சொல்லுவீங்களா?
கொஞ்சம்.
சரி, ஐடி கார்டு இல்லாம நீங்க பேசவே கூடாது.
எங்க உங்க வீடு?
சரிங்களா? நான் கோயம்புத்தூர் சொந்த வீடு தான்.
கோயம்புத்தூர் போறீங்களா?
இது இல்ல. நான் உங்களுக்கு கரெக்டா 3ஆம் தேதி சாயந்தரம் 4 மணிக்கு இருக்கும்.
புதுசா போற அட்ரஸ் கேக்குறாங்க, எங்க போறீங்க?
அதான் கோயம்புத்தூர் தான் போறேன்னு சொல்லி நான் அட்ரஸ் என் சொந்த வீடு தான், வேற எதுவுமே கிடையாது.
சார் 3ஆம் தேதி வந்து அவங்களுக்கு
நான் அட்ரஸ் சொல்லிட்டேன். எனக்கு நான் திங்கக்கிழமை என்னோட இது.
ஆமா, அந்த பயம் என்ன ஹேமா? அட்ரஸ் கொடுத்து போகமா. பயம் எதுக்கு பயம்?
நான் கொடுத்துட்டேன், கம்ப்ளீட் அப்பவே கொடுத்துட்டேன்.
அப்புறம் என்ன 3ஆம் தேதி
மணிக்கு நான் எனக்கு முடிச்சா திங்கக்கிழமையே காசு வந்தாலும் உங்களுக்கு வந்துடும்.
உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
8939 894188. உங்க நம்பர் கொடுங்க சார்.
அதனால அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் வாரப்ப எல்லாத்துக்கும் ஐடி கார்டு கொடுத்து விடுங்க சார்.
ரூல்ஸ்
வாரப்ப ஐடி கார்டு இல்லைன்ட்டு நான் ஸ்ரீராம்ல தான் வாரேன்னு சொன்னா நாங்க எப்படிங்க சார் நம்புறது?
96
ரூல்ஸ் ஃபாலோ பண்றதுக்கு சொல்லி
நாங்க இதுலயே இருக்கணும். இந்த மாசம் இருப்பாங்க, அடுத்த மாசம் போயிருவாங்க.
ஒரு கஸ்டமர்ட்ட எப்படி பேசணும், ஒரு பெண்கள் இருந்தா அதை எப்படி பேசணும், எப்படி மரியாதை வந்து சொல்லி கொடுங்க, சரிங்களா?
அதெல்லாம் ஃபர்ஸ்ட் கத்து கொடுத்து அனுப்பி விடுங்க. நாங்க ரெண்டே பேர் தான் சார் பேசினோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நாங்க லைவ் வீடியோ போட்டுக்கோ பாருங்க. நாங்க ரெண்டே பேர் தான் பேசுறோம், அதுல யாருமே பேசல. நீங்க எத்தனை பேர் வரோம் தான் நாங்க பேசுறோம், சரிங்களா? சார் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்க கேட்க தான் செய்வோம்.
என்னங்க பாதிக்கப்பட்ட?
ஐடி கார்டு இல்லாம வந்தது தப்பு. செய்யற வேலை பிராடுத்தனமான வேலை. ஐடி கார்டு இல்லாம வந்தது தப்பு. எதுக்கு சிரிக்கிற அப்படி? எதுக்கு சிரிக்கிற அப்படி?
யாருங்க பண்ணது? அவங்க
பெண்கள் தான் கேவலமா இருக்குதா? நக்கலா சிரிச்சுட்டு இருக்கிற? உன் ஆபீஸ்ல போய் சிரி, சரியா? உன் ஆபீஸ்ல போய் சிரி. நக்கலா சிரிக்கிற வேலையெல்லாம் வச்சுட்டு எங்க வச்சுட்டு இருக்காத, சரியா? வேற யார்கிட்டயா போய் சிரி.
சண்டைக்கு வரீங்களே.
சட்டப்படி என்னமோ சட்டப்படி போங்க. சட்டம் தெரியுமா தெரியாதா?
சட்டமும் தெரியாது.
நக்கலா சிரிக்கலாமா? நக்கலா சிரிக்கலாமா?
கத்தாதீங்க.
நக்கலா சிரிக்கலாமா?
நீங்க சொன்னீங்க லேடிஸ் மரியாதை கொடுங்க.
மரியாதை கொடுங்க.
லேடிஸ் எல்லாம் மரியாதை கொடுங்க. சிரிச்சிட்டு இருக்கிற அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இல்ல, சிரிச்சிட்டு இருக்க அதுக்கு சப்போர்ட் ஏன் கேக்குறீங்களா நீங்க?
நக்கலா சிரிக்கலாமா?
உங்களுக்கு என்ன தெரியுமா? நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, எங்களை பேச விடுங்க.
நக்கலா சிரிக்கலாமான்னு கேட்டேன்.
கேட்டு
நக்கலா சிரிக்கலாமா கேட்டேன். அதுக்கு பதில் சொல்லுங்க.
நானும் அதே நானும் பேசுறதே புடிச்சு நிப்பேன்.
உங்க வீட்டுல பெண்கள் இருக்கும்போது, உங்க வீட்டுல பெண்கள் இருக்கும்போது ஆண்கள்
நானும் இப்படியே பேசுறதே நானும் சிரிக்க மாட்டேன். நாங்க இழிக்க மாட்டோம், சிரிக்க மாட்டோங்க.
அப்புறம் ஏன் சிரிக்கிறாங்க?
ஆமாங்க, அவங்க சிரிக்கிறாங்க.
சார், அவங்கள கட்டத்தான் நாங்க சொல்லிட்டு இருக்கோம். வாங்கிட்டு கட்டாம இருக்க கூடாது.
சாயந்தரம் உங்களுக்கு.
பணம் வந்துடும் சார். 4 மணின்னு சொல்லணும் உங்க ஆஃபீஸ்ல வந்து பணத்தை கட்டிட்டு ஓகே, அவ்வளோதான்.
சரி, கட்டி விட்டீங்கன்னா ஒரு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஆனால் கட்டாமல் விட்டுறாதீங்கன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி லேட்டாக யாரும் கட்டக்கூடாது. ஏன்னா 11 மாதம் உங்களை பார்த்துட்டாங்க, கட்டலை நீங்கள்.
கட்டாமெல்லாம் இருக்க மாட்டோம். 3ஆம் தேதி சாயந்தரம் வந்து 3ஆம் தேதி சாயந்தரம் உங்களுக்கு வந்துடும் காசு. 4 மணின்னு சொல்லாம நான் உங்க ஆஃபீஸ்ல இருக்கோம்.
ஆஃபீஸ் தெரியுங்களா உங்களுக்கு?
தமிழ்நாடு தேட்டர் தானுங்க சார்.
ஆமாம், நாங்கள் வந்து கட்டி க்ளோஸ் பண்ணி உங்களுக்கு தான் நல்லது இது.
ஸ்ரீராம் தெரியுங்க சார்.
ஏன்னா நீங்கள் அடுத்தடுத்து லோன் போக முடியாது எங்கேயுமே. இது மாதிரி இருந்துச்சுன்னா சரிங்களா?
நீங்க கட்டாம விட்டீங்கன்னா உங்களுக்கு சிபில் பாதிப்பாகும்.
சிபில் போச்சுன்னா அப்போ எங்கேயுமே வாங்க முடியாது.
முடிஞ்ச வரைக்கும் கட்டிடுங்க.
சொந்த வீடு வச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, நாளை அப்புறம் குழந்தைங்களுக்கு ஏதாவது எஜுகேஷன் லோனோ ஏதோ பண்ணால் என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் பார்க்கணும். முன்ன மாதிரிலாம் கிடையாது லோன் வாங்கிட்டு, சரிங்களா? நீங்கள் கரெக்டாக ஆரம்பிச்சாலே நீங்கள் சொன்ன மாதிரி ஆர்பிஐ ரூல்ஸ் படி எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் உங்கள் சிபில் பாதிச்சதுன்னா என்ன ஒன்று, ஏன்னா பேன் கார்டுங்கிறது ஒன்று தான், அது எதுவும் மாற்ற முடியாது, சரிங்களா?
ஆமாங்க,
ஸோ வந்து அதை மாட்டிக்கணும். அதை புரிஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா கட்டுங்க, சரிங்களா? இல்லை சண்டை போடுறது வாக்குவாதம் பண்ணுறது ஒன்றும் இல்லை. அவங்களுக்கே தெரியும், எல்லாருமே படிச்சு தான் வந்துருக்குறோம், சரிங்களா? எல்லாருக்குமே தெரியும், ரூல்ஸ் தெரியும். அதனால் சொல்கிறது கேளுங்க, தயவு செஞ்சு கட்டிடுங்க, புரியுதுங்களா?
3ஆம்
ஓகே, அவ்வளோதான் சார்.
நீங்கள் சரி ஓகே, அவங்களும் கட்ட தான் சொல்கிறாங்க, யாருமே கட்டாமல் விட முடியாது, சரிங்களா?
தேதி சாயந்தரம் கட்டிடுவாங்க. அதெல்லாம் அவங்க கட்ட வேண்டாம்னாலும் சொல்ல அவங்க கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன்.
அதுதான் சொல்கிறேன்.
நான் இந்த கட்டணம் 3ஆம் தேதி போய் கட்டிட்டு வந்துடுறோம்.
ஏன்னா நம்ம வந்து கட்டினாதான் எங்கேயும் வெளியே போக முடியுமே தவிர நம்ம கட்டாமலே எதுவும் ஆகாது.
ஆமா, எதோ என்னைக்கா இருந்தாலும் நம்ம இது பண்ணாலும் வரும்.
பின்னாடி நீங்கள் லோனும் வாங்க முடியாது. 30,000 லோன் பார்த்துட்டு பின்னாடி நீங்கள் வாங்க போகிற பெரிய லோனுலாம் வந்து இது மாட்டிக்கும். இதே கட்டலன்னு சொல்லி வேறு லோன் தரமாட்டாங்க, புரியுதுங்களா? மற்ற பேங்க்கில்
சார் அவ்வளோ டீட்டெயிலே வேண்டியது இல்லைங்க. அவங்க கட்டலைன்னா நீங்கள் லீகலாக கம்முன்னு கேஸை கொடுத்து அவங்கள கோர்ட்டுக்கு ஆஜர் பண்ண சொல்லிட்டு போயிருங்க.
அதுதான் நான் உங்க நல்லதுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
சரிங்களா? இல்லை இவ்வளோ தூரம் பேசி வாக்குவாதம் ஆகி அவங்க ஒரு டைம் கொடுத்துட்டாங்க, நீங்கள் ஒரு டைமும் கொடுத்துட்டீங்க.
அட்வைஸ் பண்றேன், அட்வைஸ் பண்றேன். ஏங்க நிறைய பேரை பார்த்துருக்கோங்க, நிறைய பேரை பார்த்துருக்கோம்,
இல்ல இப்ப நீங்க
சரிங்களா?
நிறைய பேர்
பேசுற மாதிரி இவ்வளவு தூரம் பேசுனா இந்த பிரச்சனை விட்டா வேலையே முடிஞ்சிருக்கும்.
ஆ, பிரச்சனையே இல்லை.
அதுக்காக நான் சொல்ல வரேன்.
அவங்க சொந்த வீட்டு அட்ரஸும் கொடுத்துட்டாங்க, போன் நம்பர் கொடுத்துட்டாங்க. சரிங்களா?
ம், கட்டலைன்னா அது பார்த்துக்கணுமா.
லீகலா அவங்க கட்டலைன்னா 3ஆம் தேதி 4 மணிக்கு அவங்க பணம் கட்டிடுவாங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, கஸ்டமருக்கு நான் சொல்கிற அட்வைஸ் படி சொல்லிட்டு இருக்கிறேன், சரிங்களா?
ஓகே சார், தெரியுங்க சார்.
நீங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நம்ம லோன் கொடுக்குறது. எப்பவுமே யாருமே கட்டாத பண்ணணும் சண்டை போடணுக்கு கொடுக்குறது இல்லை. நீங்கள் இந்த லோன் கரெக்டாக கட்டி முடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சிபில் கரெக்டாயிரும். அடுத்தடுத்து லோனுங்க தான் வாங்கலாம், இங்கேயே வாங்கலாம், சொல்லி எல்லா இடத்துலையும் வாங்கலாம். அதை மைண்டில் வச்சு பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். உங்களுக்கு ஏதோ இத்தனை நாள் உடம்பு சரியில்லைன்னு கட்டலன்னு சொன்னீங்க, இனிமேல் அது லேட் பண்ணாமல் கட்டிட்டீங்கன்னா முடிஞ்சது.
உங்களுக்கு 3ஆம் தேதி சாயந்தரம் வந்துருங்க சார்.
அவங்க வந்து கட்டி விட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
க்ளோஸ் பண்ணி இது பண்ணி வாங்கிக்கிறேங்க.
லெட்டர் வாங்கி க்ளோஸ் பண்ணிக்கோங்க, எல்லாமே முடிச்சு கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
சரிங்க சார், ஓகேங்க சார்.
சரி விடுங்க, அவ்வளோதான் பிரச்சனை.
அவ்வளோதான்.
பா நீங்கள் போட்டு சண்டை போட்டுருங்க.